நம்ம வண்டி மொதல் லோடு பிடிக்குதுங்க. எஃப்சி எடுத்து எம்சாண்டு நான் கோயம்புத்தூர் போய் எஃப்சி எடுத்துட்டு அப்படியே வந்தோம். ஒரு அட்ரஸ் வந்துச்சு, அப்படியே லோடை பிடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லி. இங்கே பாருங்க, இங்கே வந்து தண்ணி இல்லாமல் இருக்கும். அந்த அங்கே ஒரு வண்டி வருதா, அதுக்கு அங்கிட்டுலாம் எம்சாண்டு ரொம்ப தண்ணியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கம் எடுக்க வேண்டியதாக இருக்குங்க, நிற்க வேண்டியதாக இருக்கும். இது என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம். பாருங்க எப்படி கொட்டுதுன்னு. நான் வந்து மூணு யூனிட் மட்டும் தான் பிடிக்கிறோம், அதனால வந்து சக்கம் தான். சொருவெல்லாம் கழட்டிட்டோம். இது பாடி மட்டத்துக்கு மட்டும் தான் லோடு பிடிக்கிற மாதிரி. அங்கே பாருங்க எப்படி அள்ளுன்னு பாருங்க. இந்த வண்டி டபுள் குரோனுங்க, சூப்பராக அந்த சென்ட்ரா சுத்தம். அது உங்களுக்கு தெரியுதா நான் தெரில, எனக்கு லைட்டாக தெரியும். விட்டு பார்த்தீங்கன்னா பூரா எம்சாண்டு தான் இது ஃபுல்லாக. அங்கே வரும் மணல் குமிச்சு வச்சிருக்காங்க. அது எம்சாண்டா அது பீச்சாண்டா நான் எனக்கு தெரியல. இது வந்து எம்சாண்டு. சின்ன ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன், அதான்.